வணக்கம். திருவாரூரை பூர்வீகமாக கொண்ட இளம்பெண் தான் ஷியாமலா தேவி. இவங்க சென்னையில் தன்னுடைய கணவரான திருமுருகனுடன் வசித்து வராங்க. திருமுருகன் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராங்க. தற்போது ஷியாமலா தேவி 9 மாத கர்ப்பிணியாக இருக்கிறதால பிரசவத்திற்காக திருமுருகன் தன்னுடைய மனைவியான ஷியாமலா தேவியை நள்ளிரவு, அதாவது இரவுல உழவன் எக்ஸ்பிரஸ்ல அவருடைய தாயார் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இரவு ஒரு 12 மணிக்கு ஷியாமலா தேவிக்கு வலிப்பு ஏற்படுது. இதை கவனித்த கணவன் வந்து அதிர்ச்சியாகி இதை பார்த்துட்டு உடனடியாக டிடிஆரை பார்க்க ஓடுறாரு. டிடிஆரை பார்த்துட்டு இந்த மாதிரி என்னுடைய மனைவிக்கு வந்து வலிப்பு வந்துருச்சு, டாக்டரை உடனே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு டிடிஆர் சொல்லியிருக்காரு, ரயிலில் டாக்டர் யாரும் கிடையாது, நம்ம அடுத்த ஸ்டேஷனில் தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க அடுத்த ஸ்டேஷன் வர இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுது, அது வரைக்கும் என்னுடைய மனைவி எப்படி தாங்குவா, அவள் வந்து 9 மாத கர்ப்பிணியாக வர இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டே மறுபடியும் தன்னுடைய மனைவியை பார்க்க வராரு. அது வந்து டிடிஆர் வந்து என்னது 9 மாத கர்ப்பிணி அப்படின்னு சொல்லி அவரும் பதறி அடிச்சுக்கிட்டு இந்த கணவனான திருமுருகன் பின்னாடியே ஓடி வராரு. அங்கே வந்து பார்த்தா அதுக்குள்ளே ஷியாமலா தேவி வலிப்பு வந்து மயங்கிட்டாங்க. இதை பார்த்து அவருடைய கணவனான திருமுருகனும் டிடிஆரும் அங்கிருந்த சக பயணிகள் எல்லாருமே வந்து பதறி போய், ஐயோ இந்த பெண்ணுக்கு என்னாச்சு, 9 மாத கர்ப்பிணியாக வர இருக்காங்களே, இப்படி மயங்கி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருமே பதட்டம் பதட்டம் போயிட்டாங்க. உடனே டிடிஆர் சொல்றாங்க, நான் உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க, நீங்கள் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அங்கே வர சொல்லுங்கள், நான் வந்து ட்ரெயின் அடுத்த ஸ்டாப்பில் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே டிடிஆர் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இப்போ எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணிட்டாரு. அதாவது கடலூர் திருப்பாதி புலியூர் அப்படிங்கிற ஸ்டேஷனில் தான் ரயில் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷனை கொடுத்துறாரு. உடனே அங்கே ஆம்புலன்ஸை வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தகவலும் கொடுத்துறாங்க. பயணிகள் எல்லாருமே 108 ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி அங்கே வர வச்சிடறாங்க. ஆனால் இந்த திருப்பாதி புலியூரில் ஒரு பிரச்சனை ஏற்படுது இந்த ஸ்டேஷனில். அதாவது வழக்கமாக இந்த விரைவு ரயில் அந்த ஸ்டேஷனில் நிற்கவே நிற்காது. ஆனால் இந்த எமர்ஜென்சிக்காக அங்கே வந்து இந்த ட்ரெயின் வந்து நிப்பாட்டுறாங்க. அதை இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருப்பாதி புலியூர் ஸ்டேஷனில் வந்து 2 பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் வழியாக தான் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் வந்து அந்த ஆம்புலன்ஸ் ஸ்ட்ரெச்சர் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸில் ஒரு டிரைவரும் உதவியாக ஒரு பெண்மணி மட்டும் தான் இருந்திருக்காங்க. இவங்க 2 பேர் மட்டும் தான் அந்த ஸ்ட்ரெச்சர் எடுத்து வந்திருக்காங்க. ஆனால் ட்ரெயின் வந்து ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் வராமல் ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் வந்து நிற்கிது. இப்போ என்னென்னா அந்த பிளாட்ஃபார்முக்கும் நடுவில் ஒரு பெரிய கேப் இருக்குது. இந்த ஸ்ட்ரெச்சரை தூக்கிட்டு அந்த டிரைவராலையும் அந்த பெண்மணியாலையும் கிராஸ் பண்ண முடியாது, படிக்கட்டு ஏறியும் கொண்டு வரவும் முடியாது, ஸ்ட்ரெச்சர் பயங்கரமான வெயிட்டாகவும் இருக்கும். இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தவிச்சு போயிருக்காங்க. அப்போ அந்த ட்ரெயினில் இருந்த சக பயணிகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, எங்களால் கொண்டு வர முடியாது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 12 மணிக்கு அந்த ரயிலில் இருந்த நிறைய பயணிகள் எல்லாமே இறங்கி வந்து இந்த பிளாட்ஃபார்ம் இருந்து ஸ்ட்ரெச்சரை வாங்கி அப்படியே தன்னுடைய தலைக்கு மேலேயே தூக்கிட்டு வந்து அப்புறம் அந்த ட்ரெயினில் இருந்த அந்த பெண்ணை மெதுவாக தூக்கிட்டு வந்து அந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சு மறுபடியும் இந்த ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து அந்த பெண்ணை தூக்கிட்டு வந்து ஒன்றாவது பிளாட்ஃபார்முக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் ஏற்றி கடலூர் அரசு மருத்துவமனைக்கு நள்ளிரவு ஒரு 12:45 மணிக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க.
உடனே டாக்டர்கள்லாம் அங்கே வந்துட்டாங்க. வந்ததுமே வந்து சீஃப் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போ அந்த குழந்தையுடைய ஹார்ட் பீட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. உடனே வந்து அவருடைய அந்த கணவனான திருமுருகன் கிட்ட சொல்கிறாங்க, சார் உங்களுடைய மனைவி வலிப்பு வந்ததால் மயங்கிட்டாங்க, குழந்தையுடைய ஹார்ட் பீட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் ரெண்டு பேரில் ஒருத்தருடைய உயிரை தான் எங்களால் காப்பாற்ற முடியும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து தாயை காப்பாற்றிடுறோம், ஆனால் குழந்தையை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் சார், நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முயற்சி செய்கிறோம், நீங்கள் இப்போவே மனசை தேர்த்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு 12:40 மணிக்கு 45 மணிக்கு அந்த பெண்ணுக்கு வந்து சிகிச்சையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த பெண்ணுக்கு வலிப்பு வந்ததால் பிபியை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறாங்க. அப்போ அந்த மருத்துவமனையில் இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. அதாவது என்னென்னா, வழக்கமாக இந்த மாதிரி கர்ப்பிணிகளுக்கு சிசேரியன் செய்யும் போது ஸ்பைனல் கார்டில் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, மயக்க மருந்தை வந்து செலுத்துவாங்க. ஆனால் இந்த பெண் வந்து இப்போ சுயநினைவு இல்லாமல் இருக்கிறதால அந்த இன்ஜெக்ஷனை போட முடியாது. அந்த பெண்ணுக்கு இப்போ எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு இன்னொரு சிக்கல் ஏற்படுது. அப்போது அந்த மருத்துவமனையில் இருந்த மயக்க மருந்து கொடுக்கக்கூடிய அந்த மருத்துவர் என்ன சொல்கிறான்னா, மேடம் நான் ரிஸ்க் எடுக்கிறேன், என்னென்னா வாய் வழியாக நான் வந்து அந்த பெண்ணுக்கு மயக்க மருந்து கொடுக்குறேன், நீங்கள் ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இது ரொம்ப ரிஸ்க், நம்ம இது வரைக்கும் யாருக்கும் அப்படி பண்ணதில்லை. ஆமாம் மேடம் பண்ணதில்லை, ஆனால் இப்போ சுச்சுவேஷன் அப்படி இருக்குது, நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரையும் நம்ம எப்படியாவது காப்பாற்றணும், நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் ரிஸ்க் எடுத்து வாய் வழியாக அந்த கர்ப்பிணி பெண்ணான ஷியாமலா தேவிக்கு மயக்க மருந்தையும் கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே இவங்களும் மலமலன்னு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதாவது ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த பெண்ணை வந்து 12:45 மணிக்கு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தாங்க. சேர்த்த முக்கால் மணி நேரத்திலேயே ஆப்ரேஷன் பண்ணி அந்த குழந்தையையும் அந்த பெண்ணையும் வந்து ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியாக காப்பாற்றிட்டாங்க. அந்த பெண்ணுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. இந்த தகவலை கேள்விப்பட்ட கடலூர் மாவட்ட ஆட்சியரான அருண் தம்பராஜ் தாய் சேயுடைய நலத்தை விசாரிக்கிறதுக்காக நேராக மருத்துவமனைக்கு வந்துட்டார். அங்கே வந்து அவர் இந்த இக்கட்டான நிலைமையிலையும் அந்த பெண்ணை ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து சேர்த்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். அது மட்டும் இல்லை, அந்த ஆப்ரேஷனை வெற்றிகரமாக செய்த அந்த மருத்துவருக்கும் ரிஸ்க் எடுத்து அந்த பெண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்த மைக்கேல் டாக்டருக்கும் அவர் பாராட்டுகளை தெரிவித்து சால்வை அணித்து பாராட்டையும் தெரிவித்தார். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை கேள்விப்பட்ட அமைச்சரான MRK பன்னீர்செல்வமும் நேராக அந்த மருத்துவமனைக்கு வந்து அவருடைய சார்பில் அந்த குழந்தைக்கு தங்க மோதிரத்தையும் அணிவித்து மருத்துவர் வந்து அவரும் பாராட்டிட்டு போனார். இந்த சம்பவமானது தற்போது கடலூர் மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மருத்துவரையும் ஆம்புலன்ஸ் ஊழியர்களையும் நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.